தேவதையின் தீர்ப்பு அப்படிங்கிற ஒரு குட்டி கதையை நம்ம பார்க்க போறோம். ஒரு அழகான பனிக்காலம். ரவி சீதா ரெண்டு பேரும் நண்பர்கள். அவங்க பள்ளிக்கூடத்துக்கு போய்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் ஒரே வகுப்புல படிக்கிறாங்க. படிப்புல கெட்டிக்கார குழந்தைங்க. ஆனா அவங்களுக்குள்ள அடிக்கடி விவாதம் வரும். எதுக்காக? அவங்கள யார் பெரியவங்க, யார் அறிவாளி அப்படின்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்குவாங்க. அதுல போட்டா போட்டியா கிடக்கும். அப்படிதான் ஒரு நாள் ரவியும் சீதாவும் பேசிட்டு இருந்தப்போ அவங்களுக்கு இடையில விவாதம் முற்றி போயிடுச்சு. ரவி சொன்னா, நான் தான் உன்னை விட அறிவில் சிறந்தவன் அப்படின்னு. ஆனா சீதா விட்டுருவாளா? அவ அதை மறுத்தா. நிச்சயமா இல்ல, நான் தான் அப்படின்னு அழுத்தமா சொல்றா. அதுக்கு சான்றாக அவங்க அவங்களும் தங்களுடைய பிரதாபங்களை பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இதே ரீதியில பேச்சு வளர்ந்துகிட்டே போச்சு, முற்றிக்கிட்டு வருது. அப்போ திடீர்னு அவங்க முன்னால ஒரு அழகான தேவதை தோன்றியது. தேவதையை பார்த்த ரெண்டு பேரும் என்ன செய்யன்னு தெரியாம திகைச்சு போயிட்டாங்க ஒரு கணம். அதுக்கப்புறம் சுதாரிச்சுக்கிட்டு, நீங்க யாரு அப்படின்னு கேட்டாங்க. தேவதை அவங்க கிட்ட, நான் தேவலோகத்து மங்கை, இந்த வழியா தான் தினமும் பறந்து உலா போவேன். இன்னைக்கும் அப்படிதான் போய்கிட்டு இருக்கும்போது நீங்க ரெண்டு பேரும் வாக்குவாதம் செய்யறத கேட்டேன், பொறுக்க முடியாம இறங்கி வந்தேன் அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறம் உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை என்கிட்ட சொல்லுங்க, முடிஞ்சா தீர்த்து வைக்க முயற்சி பண்றேன் அப்படின்னு தேவதை சொல்லுச்சு. உடனே ரவி, தேவதையே, இவளை விட நான் தான் அறிவில் சிறந்தவன் அப்படின்னா அவ ஒத்துக்க மாட்டேங்கிறா அப்படின்னு சொன்னான். ஒன்னும் கிடையாது, நான் தான் இவனை விட அறிவாளி அப்படின்னு சீதாவும் சத்தமா சொல்றா. ரவி அதை மறுக்கிறான். மறுபடியும் விவாதம் ஆரம்பமாயிடுச்சு. இத பார்த்துட்டு இருந்த தேவதை வருத்தப்பட்டுச்சு. ஒரு கணம் யோசிச்சு பார்த்தது. சரி சரி, உங்க சண்டைய கொஞ்சம் நிறுத்துங்க, இதுக்கு நான் ஒரு வழி செய்யறேன் அப்படின்னு சொல்லிச்சு. உங்க ரெண்டு பேருக்கும் நான் ஒரு போட்டி வைக்கிறேன், அதுல யார் வெற்றி பெறுகிறீர்களோ அவர் தான் அறிவில் சிறந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இதுல சம்மதமா அப்படின்னு கேட்டுச்சு. ரவியும் சீதாவும் சம்மதம் அப்படின்னு தலையாட்டினாங்க. உடனே போட்டி என்னங்கிறதையும் தேவதை அவங்க கிட்ட விளக்கமா சொல்லிச்சு. நான் உங்க ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு குடுவை தருவேன். இது பனிக்காலம் இல்லையா, அந்த குடுவையில ராத்திரி முழுக்க பனித்துளிகளை சேமிக்கணும். ரெண்டு பேர்ல யார் அதிகம் சேமிக்கிறீங்களோ அவங்க தான் இந்த போட்டியில வெற்றி பெற்றவர் அப்படின்னு சொல்லுச்சு. ஆனா ஒரு நிபந்தனை, இந்த க்ஷணம் இப்ப நான் சொல்றேனே, இந்த போட்டி தொடங்குது பாருங்க, அதுல இருந்து போட்டி முடியிற வரைக்கும் நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கவே கூடாது, பேசிக்கவும் கூடாது. நான் நாளைக்கு சாயங்காலம் மறுபடியும் வருவேன், இதே மைதானத்துல எனக்காக நீங்க காத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குடுவைகளையும் அவங்க கிட்ட கொடுத்துட்டு மறைஞ்சு போயிருச்சு. ரெண்டு பேரும் குடுவையோட அவங்கவுங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. சூரியன் மறைந்தது, நிலா வந்தது, பனி கொட்டவும் ஆரம்பிச்சது. ரவி குடுவையை எடுத்துக்கிட்டு தோட்டத்துக்கு வந்தான். திறந்த வெளியில அதை வச்சான்.
அப்புறம் படுக்க போயிட்டான். ஆனா உறக்கமே வரல. அடிக்கடி போய் குடுவையில பனித்துளிகள் வந்திருக்கா சேர்ந்திருக்கான்னு பார்த்துக்கிட்டே இருந்தான். சீதாவும் அவ வீட்டுல முன்னாடி இருக்கிற புல் தரையில குடுவைய வச்சுட்டா. இடையிட இடையில வந்து பனித்துளியோடைய அளவு எவ்வளோ ஏறி இருக்கா, அதிகமா இருக்கா குறைவா இருக்கான்னு அவளுக்கு ஒரே மனசுல அதே நினைப்பு. நாளைக்கு எப்படியாவது ரவியை ஜெயிக்கணும் அப்படிங்கிற சிந்தனையோட அவ தூங்கி போயிட்டா. மறுநாள் பொழுது விடிஞ்சது. சீதாவும் ரவியும் போய் அவங்க அவங்க குடுவைய பார்த்தாங்க. ஓரளவுக்கு ரெண்டு பேரோட குடுவையிலையும் பனி நிறைஞ்சு இருந்தது. ஆனா ரவியோட குடுவையில இதை விட அதிகம் இருக்குமோ அப்படின்னு சீதாவுக்கும், சீதாவோட குடுவையில அதிகம் இருந்தா என்ன செய்யறது அப்படின்னு ரவியும் நினைச்சுக்கிட்டே இருந்தான். மதியத்துக்கு மேல ரெண்டு பேரும் மைதானத்துக்கு தேவதையை பார்க்க கிளம்பினாங்க. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் குடுவையில அதிகமா இருந்தா நாம தோத்து போயிடுவோமே அப்படின்னு ரெண்டு பேருமே நினைச்சுக்கிட்டு குடுவை நிறைய தண்ணியவும் ஊத்தி எடுத்துக்கிட்டு போறாங்க. மைதானத்துல ஒருவரோட ஒருவர் பேசிக்கவே இல்லை. குடுவையவும் மறைச்சு வச்சுக்கிட்டாங்க. காத்திருந்தாங்க. சாயங்காலம் ஆயிடுச்சு. தேவதை வந்தது. சரியா வந்துட்டீங்களே, எங்க உங்க குடுவையை காட்டுங்க அப்படின்னு குடுவைகளை வாங்கி பார்த்துச்சு தேவதை. அப்புறம் வாய் விட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுத்து சத்தமா. இதை பார்த்த ரெண்டு பேரும் ஏன்னு புரியாம ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் ரவி கேட்டான், ஏன் இப்படி சிரிக்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு பதில் சொல்லாம மறுபடியும் தேவதை சிரிச்சிட்டு இருக்கு. சாதாரணமா பனித்துளிங்கிறது என்ன தெரியுமா? மேல இருக்கிற நீராவியில காற்று, குளிர்ந்த காற்று படும்போது அது பனித்துளியா மாறுது. அந்த பனித்துளி நல்ல வெயில் படும்போது மறுபடியும் நீராவி ஆகிடும். அப்படி பார்த்தா நீங்க மதியத்துல இருந்து இங்க காத்திருக்கீங்க. என்னதான் குடுவையில பனித்துளி சேர்ந்திருந்தாலும் இந்த வெயில்ல கொஞ்சமாவது ஆவியாகி இருக்கும். மீதி கொஞ்சம்தான் குடுவையில தங்கி இருக்கும். ஆனா உங்க ரெண்டு பேரோட குடுவையும் நிரம்பி வழியுதே, இது எப்படி? இத பார்த்து சிரிக்காம என்ன செய்யறது அப்படின்னு கேட்டுச்சு. இப்போ சொல்லுங்க, உங்கள அறிவில் சிறந்தவர் யாருன்னு அப்படின்னு அவங்களையே திருப்பி கேட்டுச்சு தேவதை. ரெண்டு பேரும் என்ன சொல்றதுன்னு தெரியாம தலையை குனிஞ்சுக்கிட்டாங்க. பாத்தீங்களா, இது நம்ம வாழ்க்கையில தினமும் நடக்கிற ஒரு சாதாரண நிகழ்வு. இத கூட நாம தெரிஞ்சு வச்சுக்கல. உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், இந்த உலகத்துல எல்லாமே தெரிஞ்சவங்க புத்திசாலி அப்படின்னு யாருமே இல்லை. இந்த உலகத்துல உள்ளவர்கள் எல்லாருமே கத்துக்கிட்டது எவ்வளவுனா அவங்க அவங்க கையளவு மட்டும்தான். கத்துக்க வேண்டியது இன்னும் எவ்வளவோ இருக்கு. அதை தெரிஞ்சுக்காம நீங்க எப்படியெல்லாம் சண்டை போட்டுக்கிறீங்க? கற்றுக்கொள்ள வேண்டியதையெல்லாம் கற்றுக்கொள்றதுக்கு தான் நாம முயற்சி பண்ணணுமே தவிர வீணா விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது waste, time waste, energy waste அப்படின்னு சொல்லிச்சு அந்த தேவதை. அதை கேட்ட ரெண்டு பேரும் தங்களுடைய தவறை உணர்ந்துட்டாங்க. எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்கள் இனிமேல இது மாதிரியான தவறுகளை எல்லாம் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப தேவதை அவங்கள பார்த்து புன்னகையோட கேக்குது, உங்களுக்கு ஏதாவது பரிசு தரணும்னு நினைக்கிறேன், என்ன வேணும்னு கேளுங்க அப்படின்னாங்க. உடனே இந்த ரெண்டு குழந்தைங்களும் ஒரே குரல்ல கோரஸா சொல்றாங்க, நீங்க கொடுத்த இந்த அறிவுரையே எங்களுக்கு விலை மதிக்க முடியாத பரிசு, அதுவே எங்களுக்கு போதும். இந்த பரிசை நாங்க எங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குவோம், அவங்களையும் நல்ல வழிக்கு கொண்டு வருவோம் அப்படின்னு சந்தோஷமா சொன்னாங்க. ரவியும் சீதாவும் அன்றையிலிருந்து நல்ல நண்பர்களா புதிய விஷயங்களை நல்ல விஷயங்களை படிக்கிறதுலையும் தெரிஞ்சுக்கிறதுலையும் ஆர்வம் காட்டினாங்களே தவிர யாரு பெரியவங்கிற சண்டைய விட்டுட்டாங்க. இது குழந்தைகளுக்கான கதை மட்டும் இல்ல, எல்லாருக்குமானதுதான். இந்த கதையோடு உறவாடுங்கள். நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் கோதை ஜோதிலட்சுமி உங்களை சந்திக்கிறேன். நன்றி.